கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்கிறது: தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். ஆண்டவர் ஒரு வார்த்தை இப்படி சொல்லுகிறார், தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள். அப்படி சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். அண்டிக் கொள்ளுதல் அப்படின்னா என்ன? அண்டிக் கொள்ளுதல் அப்படின்னா ஒட்டி கொள்ளுதல், பற்றி கொள்ளுதல், விடாப்பிடியாக பிடித்திருத்தல், அவர்தான் தஞ்சம் என்று ஒளிந்து கொள்ளுதல், அவரை நாம் மறைவிடமாக மாற்றிக்கொள்ளுதல், அவரை தவிர எனக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிற சிந்தனைகளை பெற்றுக்கொள்ளுதல். அவரை நம்ம அண்டிக் கொண்டா போதும். அநேக குடும்பங்களை நம்ம பார்க்கும் பொழுது, ஏழ்மையான நிலையில இருந்த இவன் சின்ன வயசுல எங்களை அண்டிக் கொண்டான், அவனுக்கு தேவையான காரியங்களை எல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நிறைய வசதி படைத்தவர்களுடைய வார்த்தைகளை நான் கேட்டிருக்கிறேன். ஒரு சாதாரணமான ஒரு மனிதனே தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையான காரியங்களை செய்ய முற்படும் பொழுது ஆண்டவரை நாம் அண்டிக் கொண்டால் அவர் நமக்கு கேடகமா இருக்கிறார். கேடகம்னா என்ன? பட்டயமா இருக்கிறார்னு சொல்லல, கேடகம், பாதுகாப்பை கொடுக்கின்றவராய் இருக்கிறார். எனக்கு நானே ஒரு கேடகத்தை பிடித்துக் கொள்வதை விட எனக்கு என் ஆண்டவர் கேடகமாய் இருக்கிறார். எனக்கு விரோதமாய் வரக்கூடிய அநேக தீங்குகள் எல்லாம் எங்களை அண்ட விடாதபடி, அதனால் எங்களுக்கு தீமைகள் விளைவிக்காதபடி எங்களை நடத்தக்கூடிய ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார். இந்த ஒருமைப்பாடுகள் நமக்கு மிக மிக அவசியம். ஆண்டவரே, இந்த அண்டிக் கொள்ளுகிற அனுபவத்தை எங்களுக்கு தாரும். இந்த வசனங்கள் புடமிடப்பட்டவைகள், நிச்சயமாக நிறைவேறக்கூடியவைகள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை அண்டிக் கொண்டால் நீர் எங்களுக்கு பலத்த கேடகமா இருக்கிறீர். இந்த அண்டிக் கொள்ளுகிற அனுபவத்தை நாங்கள் இன்னும் துரிதமாக செயல்படுத்தத்தக்கதான பலனை தந்து நீர் வழி நடத்தும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.